உலகம் இன்னும் உருவாகவில்லை. எல்லாம் காலத்தால் சூழப்பட்ட நிசப்தமான வெளியில் இருந்தது. ஆதிநாயகனாக இருந்த ஸ்ரீமன் நாராயணர் நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். இந்த நிலைதான் யோக நித்திரை என்று அழைக்கப்படுகிறது. கடவுள் தன்னுள் முழுமையாக மூழ்கியிருக்கும் சித்த நிலை. அப்பொழுது விஷ்ணுவின் காதுகளில் இருந்து காது மெழுகு வழிந்ததாக கூறப்படுகிறது. அந்த மெழுகிலிருந்து மது மற்றும் கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் பிறந்தனர். சகோதரர்கள் இருவரும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பெரும் தவம் செய்தனர். தவத்தால் மகிழ்ந்த மகாதேவி அவர்கள் முன் தோன்றி அவர்கள் விரும்பும் போது மட்டுமே மரணம் நிகழும் என்ற வரத்தை வழங்கினார். புதிதாக பெற்ற வரத்தால் பெருமை கொண்ட அசுரர்கள் பிரபஞ்சத்தில் அழிவையும் குழப்பத்தையும் கொண்டு வந்தனர். மிகவும் ஆணவமடைந்து பிரம்மலோகம் சென்றனர். அங்கு பிரம்மா நாராயணரின் நாபியில் உதித்த தாமரை பூவின் மீது அமர்ந்து சிருஷ்டியை உருவாக்கிக் கொண்டிருந்தார். பிரபஞ்சத்தை உருவாக்குவதில் சோர்வு அடைந்த பிரம்மதேவன் சிறிது நேரம் அயர்ந்து தூங்கினார். அசுரர்கள் இருவரும் அவருடைய திறந்த வாயிலிருந்து நான்கு வேதங்களை திருடிச் சென்று ஆழ்கடலில் ஒளித்து வைத்தார்கள். பிரம்மா மிகவும் பதற்றமடைந்தார். இவர்கள் நாராயணரின் செவியிலிருந்து தோன்றியவர்கள், அதாவது விஷ்ணுவால் உருவானவர்கள். அவர்களது தெய்வீக சக்தியை எதிர்த்து எப்படி யார் போராட முடியும்? நாராயணரை நாடினார். என் ஆண்டவனே, உமது செவியிலிருந்து தோன்றியவர்கள் என்னிடம் சண்டை போடுகிறார்கள். வேதங்கள் இல்லாமல் நான் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை படைப்பேன்? தயவு செய்து இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றுங்கள் என்றார். இதனால் விஷ்ணு மதுவையும் கைடபனையும் எதிர்கொண்டார். மதுவும் கைடபனும் பகவான் நாராயணருடன் ஆயிரம் ஆண்டுகள் போரிட்டனர். ஆனால் அந்த போர் முடிவே இல்லாமல் சென்றது. இரண்டு அசுரர்களையும் அழிக்க விஷ்ணு தந்திரத்தை பயன்படுத்தினார். விஷ்ணு இரண்டு அசுரர்களின் சக்திகளை பாராட்டி அவர்களுக்கு வரங்களை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். சிரித்தபடி பெருமை பேசும் அசுரர்கள் விஷ்ணுவுக்கு எதிரான வெற்றிகளை பற்றி பெருமிதம் கொண்டு தாம் இருவரும் அவருக்கு வரங்களை வழங்க தயாராக இருப்பதாக கூறினர். விஷ்ணு புத்திசாலித்தனமாக மது மற்றும் கைடபரிடம் அவர்களை கொல்லும் வரத்தை கேட்டார். அந்த வரம் வழங்கப்பட்டது. ஆனால் மதுவும் கைடபனும் ஒரு நிபந்தனை வைத்தார்கள். நாங்கள் நீர் இல்லாத இடத்தில் மட்டுமே கொல்லப்பட வேண்டும் என்று. அந்த காலத்தில் உலகமெல்லாம் நீரால் மூடப்பட்டிருந்தது. எனவே நாராயணரை ஏமாற்றி விட்டோம் என்று நினைத்து அவர்கள் மகிழ்ந்தார்கள். அப்போது விஷ்ணு அவர் ஒரு சாதாரண உருவத்தில் அல்லாமல் தலையில் குதிரையின் முகத்துடன் அவதரித்தார். இதுதான் ஹயக்ரீவ அவதாரம். அவர் உலகத்தை மீட்பதற்காக ஞானம், யுத்தம், நுட்பம் மூன்றையும் இணைத்து வந்தார். மகாவிஷ்ணு உடனடியாக தனது தொடைகளை நீரின் மேல் பெருமளவில் விரிவடைந்திருந்த திடமான இடமாக உயர்த்தினார். அதை கண்ட அசுரர்கள் தங்கள் உடல்களை ஆயிரம் யோஜனைகள் அளவுக்கு பெரிதாக்கினர். ஆனால் மகாவிஷ்ணு தனது தொடைகளை மேலும் பெரிதாக்கி மதுவையும் கைடபரையும் பிடித்து தனது தொடைகளில் கிடத்தி தனது சக்கரத்தால் அவர்களின் தலைகளை வெட்டினார். அவர்கள் கூறிய நிபந்தனைக்கு இடமளிக்காமல் தந்திரத்தால் உலகத்தை காப்பாற்றினார். அதனால்தான் ஹயக்ரீவரை இன்று நாம் அதீத புத்திசாலித்தனத்தின் கடவுளாக வழிபடுகிறோம்.